பெரம்பலூரை அடுத்த வேப்பந்தட்டை வட்டம் we. Kalathur கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தவர்தான் குறும்பலூர் கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன், வயது நாற்பத்தி நான்கு. இதே பள்ளியில் பாலமுருகன் என்பவரின் மனைவியான தீபா, வயது நாற்பத்தி ரெண்டு என்பவரும் ஆசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். இவர்கள் இருவருக்கும் இடையே தகாத உறவு இருந்து வந்துள்ளது. கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி பணிக்கு சென்ற இருவருமே வீடு திரும்பவில்லை என கூறி இருவரின் குடும்பத்தினரும் we. Kalathur காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டும் வந்தனர். இந்நிலையில்தான் கடந்த டிசம்பர் மாதம் கோவையில் உள்ள உக்கடம் பகுதியில் கார் ஒன்று கேட்பாரின்றி நின்று கொண்டிருப்பதாக கோவை பெரிய கடை போலீசாருக்கு தகவல் வந்தது. அந்த தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அந்த கார் பெரம்பலூரில் காணாமல் போன அரசு பள்ளி ஆசிரியரான தீபாவின் கார் என்பது தெரியவந்தது. அப்போது அந்த காரில் இரத்தக்கரை படிந்த சுத்தியல், உடை, ஒரு கத்தி, ஏடிஎம் கார்டு, தாலி உள்ளிட்டவையும் இருந்துள்ளது. பின்னர் தடயவியல் நிபுணர்கள் மூலம் ஆதாரங்கள் சேகரித்து தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் காணாமல் போன அரசு பள்ளி ஆசிரியர்கள் இருவரையும் போலீசார் தனிப்படை அமைத்து வலைவீசி தேடியும் வந்தனர். இதற்கிடையில் வெங்கடேசனின் மனைவி உட்பட உறவினர்கள் மூவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டும் வந்தனர். தொடர்ந்து இருவர் குறித்து எந்த தகவலும் இல்லாத நிலையில் தேடப்பட்டு வந்த அரசு பள்ளி ஆசிரியர் சென்னையில் பதுங்கியிருப்பதாக பெரம்பலூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் சென்னை விரைந்த போலீசார் பிப்ரவரி எட்டாம் தேதி அவரை கைதும் செய்தனர். பின்னர் போலீசார் வெங்கடேசனை பெரம்பலூர் அழைத்து வந்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போது தன்னுடன் பணியாற்றிய சக ஆசிரியரான தீபாவை பெரம்பலூர் அருகே உள்ள முருகன்குடி வனப்பகுதியில் வைத்து கொலை செய்து உடலை புதுக்கோட்டைக்கு அருகே பெட்ரோலை ஊற்றி எரித்து விட்டதாக அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். அவர் அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் கூறுகையில், வெங்கடேசனுக்கும் தீபாவுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இருவரும் ஆன்லைன் வர்த்தகத்தில் பணத்தை முதலீடு செய்தும் உள்ளனர். இதில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் இருந்து வந்துள்ளது. கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் ரூபாய் வரை தீபா அவருக்கு பணமாக கொடுத்திருக்கிறார். மேலும் வெங்கடேசனுக்கு மேலும் சில பெண்களுடன் இருந்த கள்ள தொடர்பையும் பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்களுடன் இருந்த உறவையும் கைவிடுமாறு தீபா அவரை வற்புறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தன்று மாலை தீபாவை அவரது காரிலேயே முருகன்குடி வனப்பகுதிக்கு கொலை செய்யும் நோக்கில் வெங்கடேசன் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது அங்கு இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. உடனே தான் காரில் வைத்திருந்த சுத்தியலை எடுத்து தீபாவை அடித்தே கொலை செய்திருக்கிறார். பின்னர் இரவில் அவரது உடலை காரிலேயே புதுக்கோட்டை அருகே பூசத்துறை வெள்ளாற்றின் கரையோரத்திற்கு எடுத்துச் சென்று பெட்ரோலை ஊற்றி எரித்ததாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார். வெங்கடேசனை சென்னையில் வைத்து எட்டாம் தேதி கைது செய்த நிலையில் மறுநாள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தீபாவின் உடலை எரித்ததாக கூறப்பட்ட இடத்தில் வெங்கடேசனை அழைத்துச் சென்று விசாரித்துள்ளனர். பத்தாம் தேதி கொலை செய்த இடமான முருகன்குடி வனப்பகுதிக்கும் அழைத்து சென்று ஆய்வும் செய்தனர். இதையடுத்து கொலை செய்த இடத்திலும் எரித்த இடத்திலும் தடயங்களையும் கைப்பற்றினர்.
ஆசிரியரான வெங்கடேசனிடம் இருந்து தீபா இருபது பவுன் தங்க நகையும் போலீசார் கைப்பற்றியும் உள்ளனர். இதையடுத்து வி களத்தூர் போலீசார் வெங்கடேசன் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைதும் செய்துள்ளனர். வெங்கடேசனை நேற்று மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் கோர்ட்டில் நீதிபதியான பர்வராஜ் ஆறுமுகம் முன்பு போலீசார் ஆஜர்படுத்தி தற்போது திருச்சி சிறையில் திருச்சி மத்திய சிறையிலும் அடைத்துள்ளனர். வரும் இருபத்தி மூணாம் தேதி வரை வெங்கடேசனை சிறையில் அடைக்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். கடந்த மாதம் ஆசிரியரான வெங்கடேசனின் மனைவியான காயத்ரி உள்ளிட்டோர் அவருடைய உறவினர்கள் மூவரையும் இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்ததாக கூறி போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில்தான் ஆசிரியரான வெங்கடேசன் மற்றும் ஏற்கனவே இந்த வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள அவரது மனைவியான சந் சத்திரமனை அரசு மேல்நிலைப்பள்ளி ஆய்வக உதவியாளரான காயத்ரி வயது முப்பத்தெட்டு என்பவரும் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்.